அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த கலிமாவை எழுபத்தி ரெண்டு தடவைகள் ஓதுவோம். இதை யார் ஓதுகிறாரோ அவரை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அதே போன்று அவருடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை கொடுக்கின்றான். எல்லா முடிவுகளையும் அல்லாஹ் சிறந்த முடிவுகளாக மாற்றுகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு கலிமாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் கேட்கக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய எல்லா விடயங்களும் சீராக வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் கேட்கிறார்கள். இந்த துஆவை, இந்த கலிமாவை ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். உங்களுக்கு சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அதே போன்று உங்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு கலிமாவாக இந்த கலிமா இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன கலிமா என்றால், சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வசுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வசுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் வசுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வசுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வசுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷைஇன் வசுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷை. மீண்டும் ஒரு முறை இந்த கலிமாவை ஓதுகின்றேன். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வசுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வசுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் வசுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வசுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வசுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷை வசுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷை என்று வரக்கூடிய இந்த கலிமாவை நாம் எழுபத்தி இரண்டு தடவைகள் ஓதுவோம். இந்த கலிமாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அதே போன்று இதனை யார் ஓதுகிறாரோ அவரை விட மிக பெரும் அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்.